என்னடி இது, பாட்டு கச்சேரின்னு கூட்டிட்டு வந்தாங்க. வந்து பார்த்தா இங்க ஒரு பாட்டு கச்சேரி நடத்துற பொருளையும் காணும். தாத்தா மைக்கு பிடிச்சிட்டு நிக்காரு.
அதானே, தாத்தா புதுச்சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்காரு. முருகேசா, நீ எதுக்கு மேலே ஏறி நிக்க? கீழே இறங்கு, பாட்டு பாடுறவங்கள வர சொல்லு.
மங்கம்மா, நீயும் வந்திருக்கியா? இப்பந்தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேதான் கச்சேரி களை கட்ட போகுது.
எனக்கு இருக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதுல. நான் முதல்ல கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லு. நீ எதுக்கு மேடை மேலே ஏறி நிக்க? கீழே இறங்கி வா, பாட்டு கச்சேரி பார்க்க வந்திருக்கோம், கச்சேரி நடத்த விடு.
என்ன மங்கம்மா இப்படி சொல்லுத? பள்ளிக்கூடம் படிக்கும்போது நான் நல்லா பாட்டு பாடுவேன் தெரியுமா? பாடுவேன், நல்லா ஆடுவேன், உனக்கு தெரியும்ல. அதே மாதிரி இன்னைக்கு நான் தான் இங்க பாட்டு கச்சேரி நடத்த போறேன்.
செல்வி, நம்ம ரெண்டு பேரும் போய் பின்னால அடுப்பங்கரையில சமையல் பண்றதுக்கு பொருள் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அங்க இருந்து தக்காளி முட்டை எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த கிழவ மூஞ்சில அடிப்போமா? எதுக்கு தக்காளி முட்டையெல்லாம் வீணா இந்த கிழவ மூஞ்சில அடிக்கணும்? அதுக்கு பதிலா எல்லாத்தையும் அள்ளி ஒரு பையில போட்டு வீட்டுக்கு கொண்டு போலாமே. ஆஹா, நல்ல ஐடியா கொடுத்த செல்வி, சூப்பர் ஐடியா. பேசாம வீட்டுக்கு போகும்போது ரெண்டு கட்டப்பை நிறைய காய்கறி, முட்டை, மீன், கறி எது கிடைக்குதோ அள்ளி போட்டு கொண்டு போயிட வேண்டியதுதான்.
இந்த தலைவருக்கு வேற ஆளே கிடைக்கலையாக்கும், இந்த தாத்தா கொண்டு வந்து விட்டுருக்காரு. இவரை இன்னைக்கு பாட்டு பாட போறாரு.
மங்கம்மா, பாட்டு பாடட்டா?
யோ வழக்க மாட்டேன், ஒழுங்கா பாட்டு பாட ஆரம்பி. ஆரம்பிக்கிட்ட ஆரம்பிக்கிட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. பொக்கவாய் தாத்தா, நல்ல நல்ல பாட்டா பாடுங்க.
நான் பாடுற பாட்டு எல்லாமே நல்ல பாட்டுதாம்மா, நல்லா அழகா பாடுவேன்.
இந்த கிழவனாரை நம்பி எப்படி தலைவர் விட்டாரு? அவர் அப்படிலாம் விட மாட்டாரே. மகா கல்யாணத்துக்கு நல்ல பாட்டு கச்சேரி கூட்டிட்டு வந்து வைக்காம இவரை நம்பி விட்டுருக்காரு.
இந்த தலைவர் நல்லா இருப்பாரு, இருந்தாக்களுக்கு இருக்கு பிடிச்சிரும். இவரை கொண்டு வந்து எப்படி விட்டாருன்னு தெரியல.
யோ பொக்கவாய் தாத்தா, உங்களை கொண்டு வந்து தலைவர் எப்படி விட்டாரு?
அன்னைக்கு ரோட்ல தலைவரும் அவர் பொண்டாட்டியும் வந்துகிட்டு இருந்தாங்களா, அப்போ நான் போய் கேட்டேன், உங்க மக கல்யாணத்துல நான் ஒரு பாட்டு கச்சேரி நடத்தட்டான்னு. அவரு பாடி காட்டுங்கன்னு சொன்னாரு. நான் அந்த அண்ணாமலை பாடத்துல வர்ற வந்தேன்டா பால்காரன் அந்த பாட்டை பாடி நல்லா ஆடி காட்டினேன்னா தலைவருக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா சந்தோஷப்பட்டாரு. பிறகு நான் ஒரு ஆடி காட்டினேன் பத்தியா, அந்த ஆட்டத்தை பார்த்து தலைவர் மயங்கிட்டாரு. பிறகு என் மகா கல்யாணத்துல நீங்க தான் கண்டிப்பா பாட்டு கச்சேரி நடத்தியே ஆகணும், பாட்டு கச்சேரின்னு ஒன்று வச்சேன்னா அது உங்க கச்சேரியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சி, நீங்க எப்படியாவது வந்து பாட்டு கச்சேரி நடத்தி கொடுத்துருங்க அப்படின்னு என்கிட்ட காலில் உழாத குறைய கெஞ்சி கேட்டாரு. அதனால சரின்னு நானும் ஒத்துக்கிட்டேம்மா.
பொக்கவாய் தாத்தா விளங்கிரும். தலைவர் இவர் பாட்டை கேட்டுட்டு தயவு செஞ்சு பாடிடாதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. இவர் காதுல தப்பா கேட்டுட்டு போல. நீங்க தான் வந்து பாடணும்னு நினைச்சிட்டு வந்து நிக்காரு. ஐயோ பாவம், தலைவர் கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்காரு. இங்க வந்து எல்லாரும் தலைவரை திட்டிட்டு போக போறாங்க. யாருக்கு தெரியும், தாத்தா நல்ல பாட்டு பாடினாலும் பாடுவாரு.
நான் நல்ல பாட்டு பாடுவேம்மா. எனக்கு இருக்கிற திறமைக்கு நான்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. நல்ல எப்படி பாடுவேன் தெரியுமா? இந்த எஸ்பி பாலசுப்ரமணியம், அப்புறம் அனிருத்து, இன்னும் நிறைய பேர் இருக்கானுங்கல்ல, அவங்க எல்லாரையும் விட நான் நல்லா பாடுவேன் தெரியுமா? நான்லாம் திறமையை வெளியே கொண்டு வராம வீட்டுக்குள்ளேயே கிடந்து அப்படியே பழகிட்டேன். நான்லாம் என் திறமையை காட்ட ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கெல்லாம் மயங்கி உளுந்துருவீங்க.
ஆமா, நாங்களாம் மயங்கி விழுந்துதானே ஆகணும்.
நான் அழகா பாட்டு பாடும்போது அதை பார்த்து நீங்க மயங்கி உழுறதுல ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. மயக்கம் வரத்தான் செய்யும். அவ்வளோ அழகா பாடுவேன் தெரியுமா?
ஏ கடவுளே, இந்த கிழவன் பேசியே கழுத்தா இருக்கானே, எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல. அடியே ஒரு ஆம்புலன்ஸுக்கு சொல்லி வைங்கடி, கல்யாண மண்டபம் வாசல்ல நிறுத்தி வைங்க, திடீர்னு தேவைப்படும். யோ கிழவா, பாட போறியா தூக்கி போட்டு மிதிக்கட்டா?
இப்போது நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த தருணம் வந்துட்டு இப்போ நான் பாட்டு பாட ஆரம்பிக்க போறேன். உங்களை இசை என்னும் வெள்ளத்தில் மூழ்கடிக்க காத்து கொண்டிருக்கும் இந்த முருகேசனின் அன்பு வணக்கங்கள்.
ஒழுங்கா புது பாட்டா பாடலைன்னா கல்லை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
ஏட்டி நெட்டச்சி, நான் நல்லா அழகா பாட்டு பாடுவேன். நீ குறுக்க குறுக்க பேசாதென்ன. உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு பாட்டு மறந்துரும் போல. நீ அங்கிட்டாம திரும்பி நில்லு.
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்னாலாம். ஒழுங்கா பாடுங்க.
ஆ சரி, இப்போ ஆரம்பிக்க. காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே.
ஆமா, பெரிய ஸ்ரீதேவி நினப்பு. பொக்கவாய் தாத்தா, பாட்டு ஸ்ரீதேவி மாதிரி நல்லா அழகா பாடுதீரு. அப்பனா ரஜினி மாதிரி பட்டமா பாட்டி ஓடி வருவாங்களோ?
பட்டமா எதுக்கிட்டி ஓடி வரணும்? அதான் ஏன் மங்கம்மா இங்க இருக்கால்ல, அவளே போதும்.
இந்த கிழவன் கெட்ட கேட்டுக்கு பட்டம்மா ஒண்ணு மங்கம்மா ஒண்ணுன்னு ரெண்டு கேக்கே.
முருகேசா, மண்டையை உடைச்சு மாவிளக்கு ஏத்திடுவேன். வந்தமா பாட்டு பாடணுமா போனமான்னு இருக்கணும்.
சரி, இப்போ அடுத்த பாட்டை பாடுதம்மா, எல்லாரும் நல்லா கேளுங்க.
யோ தாத்தா, என்ன அந்த பாட்டை பாதியிலே நிறுத்திட்டீரு? அந்த பாட்டை முழுசா பாடுனா தானே ஓடி வந்து ரஜினியும் ஸ்ரீதேவியும் ஒன்னா சேர்ந்தாங்களான்னு தெரியும்.
ஆ, ரஜினி ஓடி வரும்போது போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டு அந்த கிழவனாரே வேற பாட்டு பாடுதுன்னு சொல்லுதாரு. இவளுகளுக்கு என்ன, பேசாம இருங்கடி, அவர் வேற பாட்டு பாடட்டும்.
மேகமாய் வந்து போகிறேன்
முதல்ல மனுஷனா வந்துட்டு போயா.
மங்கம்மா உன்னை தேடினேன், யாரிடம் தூது சொல்வது என்று நான் உன்னை சேர்வது. மங்கம்மா என் அன்பே.
அடியே, அந்த கல்யாண மண்டபத்துக்கு பின்னால விளக்கமாறு கிடக்கும், அதை எடுத்துட்டு வாங்க.
மங்கம்மா எதுக்கு விளக்கமாறு கேக்கா? ஓஹோ, நம்ம பாட்டு பாடி முடிச்ச உடனே எல்லாரும் நம்மளுக்கு மாலெல்லாம் போடுவாங்க. இந்த கலர் பேப்பர் எல்லாம் கொண்டு வந்து மேலே தூவுவாங்க. அதுல எல்லாம் குப்பையாயிரும்ல. பிறகு யாரும் முருகேசன் பாட்டு கச்சேரி நடத்துனா குப்பையாக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதனால மங்கம்மா வந்து எல்லாத்தையும் கூட்டி பெருக்கி அள்ளி சுத்தம் பண்ணலான்னு பாக்கா போல. சரி சரி, மங்கம்மாக்கு என் மேல எவ்வளவு பாசம்.
ஏ கடவுளே, இந்த பாவி பையன் மானத்தை வாங்காம விட மாட்டான் போல. என்னத்துக்கு இப்படி மங்கம்மா மங்கம்மான்னு போட்டு பாடா படுத்துதான்? ஏலே, ஒழுங்கா பாட்டு பாடிட்டு வீட்டுக்கு போ, அடி வாங்கிட்டு போயிடாத.
சரி, அந்த பாட்டு ஏன் மங்கம்மாக்கு பிடிக்கல போல. நான் வேற பாட்டு பாடுதேன்.
ஒரு பாட்டை முழுசா பாட துப்பில்ல, எல்லா பாட்டுலயும் ஒவ்வொரு வரியா பாடிக்கிட்டு இருக்காரு. நேரா பட்டம்மா பாட்டி வீட்டுக்கு போய் இந்த கிழவனை பத்தி போட்டு கொடுக்கணும். மங்கம்மா மங்கம்மான்னு அலையுதாரு, என்னன்னு கேளுங்கன்னு. பேசாம பாட்டிக்கும் தாத்தாக்கும் ஒரு சண்டையை போட்டு விட்டுற வேண்டியதுதான்.
ரோசா ரோசா ஒன்ன வச்சிருக்கேன் நெஞ்சில, ரோசா பூவ போல.
அடியே ஒத்த ரோசா, உன்னைய பார்த்து தான் தாத்தா ரோசா ரோசான்னு பாடுதாரு, கேட்கலையா? என்ன தாத்தா, உடம்பு எப்படி இருக்கு?
உடம்புக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, உடம்பு நல்லா தான் இருக்கு. என்ன லேசா சளி பிடிக்கும், அப்பப்ப சளி பிடிச்சுக்கிடும். பிறகு கொஞ்சோண்டு சுகர் இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. இதயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொலஸ்ட்ரால் கொஞ்சம் அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இதயம் வந்து சரியாயிரும். மங்கம்மா நல்லா பேசுனான்னு வச்சுக்கோயேன், இதயம் நல்லா சரியாயிரும்.
இந்த விளங்காத பையன் என்கிட்ட செருப்படி வாங்காம இன்னைக்கு போக மாட்டான் போல.
என்ன பொக்கவாய் தாத்தா, முதல்ல மாமியாரை பார்த்து பாடுனீரு, பிறகு மருமகளை பார்த்து பாடுவீரு, என்ன கதை உங்க கதை?
லட்சுமி, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதும்மா. அவ மங்கம்மாக்கு மருமக பாத்தியா? அப்படின்னா எனக்கும் அவ மருமக மாதிரிதான்.
தாத்தா சொல்லவே இல்ல, நான் உங்க மருமகளா? அப்பனா சொத்தெல்லாம் என் பேர்ல எப்ப எழுதி வைக்க போறீரு?
இங்க பாரு ஒத்த ரோசா, பாட்டு கச்சேரிய பார்க்க வந்தோமா, நல்ல பாட்டை கேட்டு ரசிச்சோமா, வீட்டுக்கு போனோமான்னு இருக்கணும். சொத்தெல்லாம் கேட்டேன்னு வச்சுக்கோயேன், கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன். வேணும்னா கச்சேரி முடிஞ்சோடனே ஒரு ஓரமா நில்லு, உனக்கு ஒரு ஆட்டோகிராஃப் போட்டு தாரேன். இல்லைன்னா என் போட்டோ ஒன்று நல்லா போட்டு தாரேன், வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கோ.
சரி தாத்தா, உங்க போட்டோ ஒண்ணு பெருசா போட்டு தாங்க, வீட்டுல கொண்டு வச்சு நல்ல மாலை போட்டு சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாம் காட்டுதேன். யோ தாத்தா, வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்காம அடுத்த பாட்டை பாடும்.
இங்க எவ்வளவு பெரிய சொத்து பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, உனக்கு அடுத்த பாட்டு கேட்கோ. என் பாட்டெல்லாம் கேட்டு ரசிக்கணும்னா கொஞ்ச நேரம் காத்து கடந்துதான் ஆகணும்.
ஆமா, இவர் பெரிய எஸ்பி பாலசுப்ரமணியம், இவர் பாட்டை கேட்கறதுக்கு நாங்க காலம்பூரம் காத்து கிடக்கணும். ஒழுங்கா பாட்டை பாடுதியா இல்லைன்னு தோலை உரிச்சு தொங்க விடட்டா?
சரி சரி, கோவப்படாத செல்லத்தாயி. என் பாட்டுன்னா உனக்கு அவ்வளோ பிடிக்குமோ? சரி, உனக்காக நான் ஸ்பெஷலா ஒரு பாட்டு பாடுதென்ன? செல்லமே செல்லம் என்றாயடி, அத்தான் என்றே சொன்னாயடி, யாதுமாகி என் உள் நின்றாயடியே.
சோழி முடிஞ்சுது. இன்னைக்கு தாத்தாக்கு மாலை கன்ஃபார்மு. செல்லத்தாய் பாட்டி உங்களை பார்த்துதா செல்லம் செல்லம்னு பாடுதாரு, என்னன்னு கேளுங்க.
உன் கையில் நான் குழந்தையடி, என் கையில் நீ குழந்தையடி, ஒரு வார்த்தை சொல்வாயடி, நாம் தாலி கட்டி கொள்வோம். லா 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 லா.
அடி தூளு மக்காமிசி, பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணும் மைக்கேல் ஹசி. நம்ம ஊரு பொக்கவாய் தாத்தா ரொம்ப பிசி.
எம்மா, யார் இது என்னைய அந்தரத்துல பறக்க விட்டது?
ஆ, உங்க பாட்டி தான் வந்து பறக்க விட்டுருக்கேன்.
என் பாட்டி செத்து போய் முப்பது வருஷம் ஆயிட்டே, அப்ப இது என் பாட்டியோட ஆவியா?
செல்லம் செல்லம்னு பாட்டு பாடுனதே தப்பு. இதுல உன் கையில நான் குழந்தை, என் கையில நீ குழந்தைன்னு வேற சொல்லுதே. தாலி கட்டணுமோ உனக்கு? இரு, காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வைக்கேன்.
ஏம்மா, அது ஒரு பாட்டுதாம்மா, ஒரு படத்துல வரும். உன்னையெல்லாம் பார்த்து பாடல.
யார்த்த கதை விடுதே? செல்லம் செல்லம்னு என்னைய பார்த்து தானே பாடுனேன். பாடுறதுக்கு முன்னாலே சொன்னியே உனக்காக ஸ்பெஷலா பாடுதேன்னு, அந்த பாட்டு தானே இது?
ஏம்மா, உன்னையெல்லாம் பார்த்து எந்த மனுஷனாவது பாட்டு பாடுவானாம்மா? ஆ, என் மங்கம்மா பக்கத்துல இருக்கா, நான் எதுக்குமா உன்னைய பார்த்து பாட போறேன்? எனக்கு எனக்கு இருக்காம்மா பிடிச்சிருக்கு.
இதோட கடைசியா வச்சுக்கிடணும். இனிமேல் எந்த பாட்டுலயாவது செல்லம் செல்லத்தாயின்னு வந்துச்சு காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன்.
வராது வராது, இனிமே எந்த பாட்டுலையும் செல்லோன்னு வராது. தயவு செஞ்சு என்னை இறக்கி விடு.
போய் தொலை, போன போதுன்னு இறக்கி விடுதேன். இனிமே ஒழுங்கா பாட்டு பாடலன்னு வச்சுக்கோயேன், தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன்.
என்ன இந்த பொம்பளை இப்படி போட்டு அடிக்கா? இவ தொல்லை தாங்க முடியாம தான் இவ புருஷன் விட்டுட்டு ஓடி இருப்பான். சரி, நம்ம வேற நல்ல பாட்டா பாடுவோம். அடுத்து என்ன பாட்டு பாடலாம்?
பொக்கவாய் தாத்தா புது பாட்டா பாடுங்க, பழைய பாட்டா பாடிக்கிட்டு இருக்கீரு.
புது பாட்டா? புது பாட்டுன்னா என்ன பாட்டு பாடணும்?
தாத்தா பையா டேய் பாடுங்க.
என்னம்மா கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லுத? ஒரு வயசுக்கு ஒரு மரியாதை வேண்டாமாம்மா? இப்படியாம்மா உங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்கா? ஆ, ஒரு வீட்டுக்கு போய் வாழ போற பிள்ளை இப்படியெல்லாம் பாடலாமா? நல்ல வார்த்தையை பேசி பழகுமா.
தாத்தா சிம்ரன் ஒன்றும் உங்களை கெட்ட வார்த்தையில திட்டல. பையா டேய்னு ஒரு பாட்டு வரும்ல, யார்டா அந்த பையன்டா, நான் தான் அந்த பையன்டா, அந்த பாட்டு பாட சொல்லுதா.
அது என்ன பாட்டுமா? எனக்கு தெரியாதே.
என்னது, நீங்க பாட்டு பாட போறீங்களா?
பிறவு புது பாட்டு பாட சொன்னா ஊசி போன பழைய பாட்டெல்லாம் வரிசையா பாடிக்கிட்டு இருக்கீரு. ஒரு புது பாட்டு கூட வரலையே. பிறவு எதுக்கு நாங்க சும்மா இருக்கணும்? நீங்க கீழே இறங்கி வாங்க, நாங்க பாடிக்கிடுதோம்.
அடியே, எவ்வளவு ஈஸியா கீழே இறங்கி வாங்க நாங்க பாட்டு பாடுதோன்னு சொல்லுதீங்க. இந்த பாட்டு பாடுறதுக்கு சான்ஸுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? ரோட்டில் கடந்து குட்டிக்கரணை அடிச்சு டான்ஸ் ஆடி காட்டி தலைவர் காலை கையை பிடிச்சி கெஞ்சி தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் பாடி காட்டுதேன்னு அவர் காலில் உழாத குறைய கெஞ்சி கூத்தாடி இந்த வாய்ப்பை வாங்கியிருக்கேன். நீ என்னடான்னா கீழே இறங்கி வா நான் பாடுதேங்க.
என்னமோ தலைவர் வந்து கையை பிடிச்சிக்கிட்டு நீங்க தான் பாட்டு பாடணும், என் மக கல்யாணம் சீரும் சிறப்புமா நடக்கணும்னா நீங்க தயவு செஞ்சு வந்து பாட்டு பாடியே ஆகணும், இல்லைன்னா மாப்பிள்ளை தாலி கட்ட மாட்டாரு அப்படி இப்படின்னு உருட்டு உருட்டுன்னு உருட்டுனே, அதெல்லாம் பொய்யா கோபால்?
அடியே செல்லத்தாயி, இப்படி அழகா ஒரு இளைஞன் மேடை மேல நின்னுக்கிட்டு பாட்டு பாடி ஆடிக்கிட்டு நல்ல சந்தோஷமா எல்லாரையும் ரசிக்க வைக்கும் போது நீ ஏதாவது குறுக்க வந்து பேசுனேன்னு வச்சுக்கோயேன், அடிச்சு தூக்கி வீசிடுவேன்.
நாளைக்கு செத்து போய் சுடுகாட்டுக்கு போற போன மாதிரி இருந்துகிட்டு தாத்தா என்ன உருட்டு உருட்டுதாரு. இளைஞ நம்மள இளைஞ, இவர் உருட்டுற உருட்டுக்கு கொஞ்சம் மாவு இருந்தா கொடுங்க, நல்ல மாவு உருட்டி தருவாரு, சப்பாத்தி சுடலாம்.
மங்கம்மா, இவளுகெல்லாம் இப்படி பேசுதாளுகன்னு நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்கிடாது என்ன. பாட்டு கச்சேரி முடியட்டும், உனக்கு மட்டும் ஸ்பெஷலா போட்டோக்கு போஸ் தாரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நல்ல ஒரு அழகா செல்ஃபி எடுத்துக்கிடுவோம். செல்ஃபி எடுத்து நல்ல இன்ஸ்டால போட்டு விடுவோம், லைக்கு நல்லா பிச்சுக்கிட்டு போவோம்.
முருகேசா, லைக் எங்க பிக்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல நீயே பிச்சுக்கிட்டு போயிருவ போல.
உங்க பாட்டி தாத்தா கதையெல்லாம் பிறகு வச்சுக்கோங்க, வீட்டுல போய் எங்களுக்கு ஆயிரத்தி எட்டு வேலை கிடக்கு. ஆமா ஆமா, அடுப்படியில எனக்கும் வேலை இருக்கு. என்னம்மா ராதா, அடுப்படியில உனக்கு என்ன வேலை இருக்கு? ஆ, அந்த கதையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அடுப்படியில போய் காலையில கல்யாணத்துக்கு என்ன சாப்பாடு போடுதாங்க, மத்தியானம் என்ன சாப்பாடு போடுதாங்கன்னு பார்க்க போறேன்.
சமையல் பண்றதை பாக்குறதுக்கு அடுப்படிக்கு போற? நான் கூட ஏதோ காய்கறி எல்லாம் கட்டப்பையில அள்ளிட்டு போ போறியோன்னு நினைச்சேன்.
எப்படியாவது மோப்பம் முடிச்சு கண்டுபிடிச்சிருந்தாளுங்க. நான் பேசுறது பூரா பின்னால ஆள் வச்சு ஒட்டு கேட்பாளுக போல.
இப்போ நம்ம பாட்டு கச்சேரியில அடுத்த பாட்டு வரப்போகுது. நீங்க எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. இப்ப நான் பாட போறேன், நல்லா ரசிச்சு கேளுங்க. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
இவரே காத்தாடி மாதிரி தான் இருக்காரு. ஒரு ஊது ஊதுனா பறந்துருவாரு போல. இவருக்கு மனசுல காத்தாடி ஆடுதாக்கும்.
நெட்டச்சி, இந்த தாத்தா அருவை தாங்க முடியல, மேல ஏறு.
ஆ சரி சிம்ரன், நான் இப்போ தான் நினைச்சேன், நீ சொல்லிட்ட.
அடியே சும்மா இருங்கடி, எதுவும் ஏழரை கூட்டி விட்டுறாதீங்க, கல்யாண வீடு வேற.
லட்சுமி அக்கா, இவர் பாட்டுக்கு ராசாத்தி பூசாத்தின்னு பாடிக்கிட்டு இருப்பாரு. நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமோ? நீங்க பேசாம கிடங்க, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
ஆமாடி, எனக்கு ஒண்ணும் தெரியாது. நீ எல்லாம் தெரிஞ்ச ஏணிப்படி.
பயப்படாம இருங்கம்மா, நாங்க ஒன்றும் செஞ்சிட மாட்டோம்.
என்னமாம்மா, வந்த இடத்துல வாயையும் கையையும் வச்சுக்கிட்டு சும்மா இருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
நெட்டச்சி நீ வா, நம்ம வேலையை பார்ப்போம்.
எதுக்கிட்டு இப்ப ரெண்டு பேரும் மேலே ஏறி வந்தீங்க? ஒரு பாட்டு வித்துவான், ஒரு இசை வித்துவான் நல்ல அழகா மேடை மேல பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து மேலே ஏறி நிக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தைரியம்?
யோ தாத்தா, இதோட உங்க பாட்டு கச்சேரி நிறைவடைந்தது. நீங்க கீழே இறங்கி போகலாம். இல்லைன்னா போக முடியலன்னா சொல்லுங்க, நான் தூக்கி வீசுதேன். அங்கிட்டு போய் ஒரு வாரமா படுத்துக்கோங்க. மற்ற கச்சேரியை நாங்க பார்த்துக்கிடுதோம்.
என்னது, கச்சேரி நிறைவடைந்ததா? அது எப்படி நிறைவடையும்? இந்த கச்சேரியை நான் சிறப்பா முடிக்கணும். அடுத்து வரிசையா எனக்கு கச்சேரிக்கு ஆட்க காத்துக்கிட்டு இருக்காங்க என்னைய புக் பண்றதுக்கு. நான் போய் ஊர் ஊரா போய் பாட்டு பாட போகணும். பிறகு நான் பெரிய ஃபேமஸ் ஆகி படத்துலலாம் நடிச்சு ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்கணும். எவ்வளவு வேலை இருக்கு. ஆ, நிறைவடைந்ததுங்க. நீ ஊர் ஊரா வேணா வா, உனக்கு நான் நல்ல ஆட்டோகிராஃப்லாம் போட்டு தாரேன்.
இங்கேயே பாட்டு கேட்க முடியாம தூக்கி வீச வந்திருக்கோம். இதுல வேற ஊருக்கு வேற வந்து உங்க கச்சேரியை பார்க்க வரணுமோ? ஒழுங்கா புது பாட்டு பாட முடியுமா முடியாதா?
புது பாட்டெல்லாம் பாட முடியாது. நான் என் இஷ்டத்துக்கு தான் பாடுவேன். கேட்க இஷ்டம் இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இறங்கி தூர போங்க. எனக்கு நேரம் ஆகுது, நான் பாட்டு பாடணும்.
நெட்டச்சி தூக்கிரு.
ஆ சரி சரி.
இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னத்த தூக்க போறாளுக? ஒருவேளை கட்டப்பைய தூக்கி காய்கறி எல்லாம் அள்ளிட்டு போயிருவாளுகளோ?
ஏ கடவுளே, இப்படி போட்டு பாடா படுத்துதாளுகளே. எட்டி என்னைய உடுங்கட்டி, எதுக்கிட்டி இப்படி தூக்கிட்டு போறீங்க?
ஆ அப்படியே போற வழியில சுடுகாட்டுல தூக்கி வீசிட்டு போறோம், அங்க போய் படுத்துக்கோங்க.
அடியே என் நண்பனை இறக்கி விடுங்கடி. ஏன்டி இப்படி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இறக்கி விடுங்க, பாவம் அவன்.
என்ன ஃப்ரெண்டு மேல பாசம் பொங்கிக்கிட்டு வருதோ?
ஏட்டி பாவம்டி அவன், காமெடி பீஸா இருந்தாலும் நல்லவன், இறக்கி விடுங்க.
பொக்க வாயை வச்சுக்கிட்டு வீட்டுல சும்மா கிடக்க முடியலையா பையாடே? இப்படி பழைய பாட்டை பாடி பாடி கழுத்தை அறுக்காரே பையாடே. இப்ப இவரை வெளியே தூக்கி வீச போறேன் பையாடே. யார்டா அந்த பையன்டா, யார்டா அந்த பையன்டா?
ஒரு புது பாட்டு பாட தெரியலையா பையாடே? ஒரே பழைய பாட்டா வருதே பையாடே. மனசுல என்ன பெரிய அனிருத்னு நினப்பா பையாடே? பழைய பாட்டெல்லாம் ரீமிக்ஸ் பண்ணி பண்ணி பாடலாம்னு நினைச்சீரா கிழவனாரே? யார்டா அந்த பையன்டா, யார்டா அந்த பையன்டா?
யாருடா அந்த பையன்டா? நான் தான் அந்த பையன்டா. யாருடா அந்த பையன்டா? நான் தான் அந்த பையன்டா.
அடியே தூக்கி வச்சுட்டு நிக்காதீங்க டி, தாத்தா போட்டுன்னு போயிட போறாரு, கொலை கேஸ்ல உள்ள போக வேண்டியிருக்கும். இறக்கி விடுங்க.
புது பாட்டு பாடுதேன்னு சொல்ல சொல்லுங்க, அப்பந்தான் இறக்கி விடுவோம்.
ஏம்மா புது பாட்டு பாடுதம்மா, தயவு செஞ்சு இறக்கி விட்டுருங்கம்மா.
அப்பனா புது பாட்டு மட்டும்தான் பாடுவேன்னு சத்தியம் பண்ணுங்க.
பாடுதேன் பாடுதேன், புது பாட்டா பாடுதேன், இறக்கி விடுங்கட்டி.
ஆ அந்த பயம் இருக்கட்டும். சரி சரி சிம்ரன், போனா போது, இறக்கி விட்டுரு.
பாடுங்க பாடுங்க, நல்ல புது பாட்டா பார்த்து பாடுங்க.
நீங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி போய் நில்லுங்க, அப்பந்தான் நான் பாடுவேன். உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அடியே ஐயோ பாவுண்டி முருகேச, கீழே இறங்கி வந்து நில்லுங்கட்டி, அவனை போட்டு பாடா படுத்தாதீங்க.
சரி அத்தை பாட்டி, நீங்க சொன்ன ஒரே காரணத்துக்காக கீழே இறங்கி வாரோம்.
பாட ஆரம்பிக்கட்டா?
யோ தாத்தா, வானால வாங்காதீரும், பாடி தொலையும்.
வாராய் நீ வாராய், போகுமிடம் வெகு தூரமில்லை, நீ வாராய்.